மாடி தோட்ட செடிகள் எல்லாம் இப்படித்தாங்க மோசமான நிலைமையில் இருக்குது. கத்திரிக்காய் எல்லாம் ரொம்பவே நிறைய காய்ச்சி பழுத்து போச்சு. ஒரு 10 நாளுக்கு மேலே நான் மாடிக்கு வராமல் விட்டுட்டேன். இப்போ ஒரு வாரமாக தம்பி தான் தண்ணி மட்டும் கொடுத்துட்ருந்தான். நான் எந்த செடியுமே காய் பறிக்கவே மேலே வரல. எல்லா செடியிலையும் காய் காய்ச்சி முத்தி போய் இருக்குதுங்க. இந்த செடியெல்லாம் திரும்பவும் காய்க்குமான்னா கண்டிப்பாக காய்க்குங்க. இதெல்லாம் போன ஆடிப்பட்டத்தில் நட்ட கத்திரிக்காய் செடிங்க. இன்னுமே நல்லா சூப்பராக காய்ச்சிட்ருக்கு. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த காய்கள் எல்லாம் மொத்தமாக பொறிச்சிட்டு இந்த பில்லெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு இதுக்கு உரம் கொடுத்தோம்னா இது திரும்பவும் சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிருங்க. இந்த காய்கள் காய்க்கிறத நான் திரும்பவும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். எவ்வளோ மோசமான நிலையில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ரொம்பவே சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிடும். அதுக்கான வேலையை தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இந்த பில்லெல்லாம் சுத்தம் பண்ண போகிறேன்.